விரத முறைகள் அப்படின்னும் சொல்கிறோம் இல்லையா? கடவுள்கிட்ட கடும் கோரிக்கை, சஷ்டி விரதம், அந்த மாதிரி ஏகாதசி விரதம், அந்த மாதிரியெல்லாம் எதுக்கு விரதம் இருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி கடுமையாக எனக்காக சாப்பிடாம வந்து உட்காந்துருக்காளே, எனக்காக நடந்தே பழனி வந்திருக்காளே, எனக்காக நடந்தே திருப்பதி வந்திருக்காங்களே, திருப்பதி வந்து மொட்டை போடுறாங்களே, எல்லாம் எனக்காக செய்கிறாங்க, என் பக்திக்கு நான் ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி கடவுள் திருப்பி உங்களோட அந்த பக்தியோட அந்த இதை தாங்கிக்க முடியாமல் அதான் தவம் மாதிரி ஒரு முனிவர்கள் தவம் பண்ணுறாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி. அதுக்கு தான் நான் தவம் அந்த வீடியோவே போட்டிருக்கேன். கையை தான் தலைக்கு வச்சுட்டு தூங்கணும், எந்த ஒரு கடவுளை தவிர வேறு எந்த எண்ணமுமே நமக்கு வரவே கூடாது. ஒரு நாள் கொஞ்சம் தூங்குனாதான் அடுத்த நாள் நம்ம எல்லாம் செய்ய முடியுங்கிறக்காக தான் தூங்குறோம். அந்த தூக்கத்துக்கு ஒரு தலகாணி பெட்ஷீட் கூட போட்டுக்க கூடாது. க வெறும் தரையில் கையை வச்சு தூங்கணும். அதுதான், எந்த சுகமும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூங்கணும்னு சொல்லி நான் அந்த தவம் வீடியோவில் போட்டிருந்தேன்.